Hi friends, welcome to Litha's World. நமக்கு அதிகமாக கிடைக்கிற கீரையே முருங்கைக்கீரை தான். அது போல் அதோட பெனிஃபிட்ஸுமே ரொம்பவே அதிகம். நான் இன்றைக்கி முருங்கைக்கீரையில் சூப் தான் செஞ்சுருக்கேன். அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரெண்டு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரை எடுத்துக்கோங்க. பத்து சின்ன வெங்காயம், நாலு பூண்டு பல், ஒரு தக்காளி, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம் இதெல்லாம் போட்டுக்கிட்டு கீரை முழுகிற அளவுக்கு தண்ணியை ஊற்றிட்டு தேர்ட்டி மினிட்ஸ் வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. வேக வச்சு முடிச்சதும் ஃபில்டர் ப அந்த தண்ணியை ஃபில்டர் பண்ணிவிட்டு கீரையை மட்டும் எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி அந்த ஃபில்டர் பண்ண தண்ணியோடு அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து சாப்பிடலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து சாப்பிடும்போது நமக்கு அதோட முழு சத்துமே கிடைக்கும். இப்போ பொதுவாகவே கீரையில் நாம் நெய்யை மட்டும் சேர்த்து சமைக்கணும். அப்படி சமைக்கும்போது கீரையில் இருக்கிற முழு சத்துமே நமக்கு கிடைக்கும். அதோடைய பெனிஃபிட்ஸ் ரொம்பவே அதிகம். இந்த முருங்கைக்கீரை கண்ணுக்கு ரொம்பவே நல்லது. கேரட்டில் இருக்கிறத விட ரெண்டுலேருந்து மூணு மடங்கு விட்டமின் ஏ அதிகமாக இருக்குது. நம்ம எலும்புகளுக்கு ரொம்பவே நல்லது. உடம்பில் உள்ள நரம்புகளுக்கும் நல்லது. இது அல்சர் இருக்கிறவங்க எம்டி ஸ்டொமக்கில் எடுத்துக்கும் போது அல்சர் வந்து கம்ப்ளீட்டாக குணமாயிடும். இதை வீக்லி ட்வைஸ் எல்லாருமே எடுத்துக்கலாம். நம்ம குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வரும் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.